அருமையான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்இருதயம்எனக்குள்ளே அனல்கொண்டது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, நான் ஜெபிக்கிறோம். நான் இங்கு பக்தன் தன்னுடைய ஜெப ஜீவியத்தை குறித்து சொல்லுகிற சொல்ல, என் இருதயம் எனக்குள் அனல் கொண்டது. இன்னைக்கு நம்முடைய இருதயம் அனல் உள்ளதாய் காணப்படுகிறதா? எப்படி நம்முடைய இருதயம் அனல் கொள்ளும்? அவன் சொன்னால், நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது. வேதத்தை தியானிக்கும் பொழுது அக்கினி மூழுகிறது. அதில் ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை அது அக்கினியை போலும் கன்மலைகளை நொறுக்குகிற சம்மட்டியை போலும் இருக்கிறது. எம்மாவூர்ல அந்த சீசர்களோடு கர்த்தர் பேசிக்கொண்டு சென்ற பொழுது உயிர்த்தெழுந்த பின்பதாக அவர்கள் எப்படியாய் சொல்லுகிறார்கள், அவர் நம்மோடு பேசி வேத வாக்கியங்களை நமக்கு விளக்கி காட்டின பொழுது நம்முடைய இருதயம் நமக்குள்ளே கொழுந்து விட்டு எரியவில்லையா? ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, வேதத்தை வாசிக்கிற பொழுது நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியும். அது நம்முடைய விசுவாசத்தை உயிர்ப்பிக்கும். அது தேவன் மேல் இருக்கிற நம்பிக்கையை அதிகரிக்கும். அது உங்களை அனல் உள்ளதாய் மாற்றுகிற பொழுது அப்பொழுது உங்கள் ஜெபம் அனல் உள்ளதாய் மாறும். அப்பொழுது பக்தன் சொல்ல, அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் அனல் உள்ளவர்களாய் காணப்படுவோம். அனலுமில்லாத குளிருமில்லாத ஜீவியம் நம்மில் காணப்படக்கூடாது. அப்படி இருந்தால் நான் வாந்தி பண்ணி போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆவியில் அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. ஆவியை அவித்து போடாதீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் அனலுள்ளவர்களாய் காணப்பட வேண்டுமானால், நம்முடைய ஜெபம் அனலுள்ளதாய் காணப்பட வேண்டுமானால், ஒரு அக்கினியைப் போல பற்றி எரிய வேண்டும் என்று நாம் விரும்புவோமானால், அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கிற நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டது போல நமக்கு காணப்பட வேண்டுமானால், நாம் வேதத்தை தியானிக்கிறவர்களாய் மாற வேண்டும். நாம் தியானிக்கிற பொழுது அனல் மூழும். அப்பொழுது நம்முடைய விண்ணப்பங்கள் அக்கினியாய் மாறும். ஆமென்.